பள்ளியில் வாரம் முழுவதும் மிகவும் கடுமையாகவும் மோசமாகவும் இருந்தது. கணக்கில் கூட நான் வந்து ஐந்து மதிப்பெண் பெற்றேன். அதிர்ஷ்டவசமா இப்ப வார இறுதி நான் அது ஓய்வு எடுக்க முடியும். நான் முதலில் ரோப்ளாக்ஸ் விளையாடுவேன். அதை பற்றி வச்சு அந்த பிடித்த ஆடியோ புக் அமைக்கிறேன். அதாவது நான் ஏற்கனவே ஆயிரத்தி ஃப்ரைட் கேட்டிருக்கிறேன். அது அது எனக்கு தேவை.
ஜூலியன், தயவு செய்து வாருங்கள்.
சுமைக்கு இந்த ஏப்ரல் மிஸ்ராத் எங்க ஒரு நம்பிக்கை இருக்கு. இது என்ன நான் ஏற்கனவே அறிஞ்சிருக்கிறேன். முழுக்க முழுக்க விருப்பம் இல்லை.
ஜூலியன் வோகல், நீங்க உடனடியாக வர முடியுமா?
பஸ் கீழே பாருங்கள்.
ஆம், நான் ஏற்கனவே இங்கே உள்ளேன். எப்படி சத்தம்?
அட, ஒட்டுமொத்தமா நீ வந்துட்ட ஜூலியன். நம்ம இன்னும் பேச விரும்பிது இல்லையா?
பத்ரி ஓ துலியனே தயவு செய்து ஐப்பது ஒன்று ரீப்பை நிறுத்து. நீ எங்க சந்திருக்கிற அப்படின்றத பற்றி நான் பேச வேண்டியிருக்குது. நீ கடந்த கணித தேர்வில் ஐந்து மதிப்பெண் பெற்றிருக்கிறாய்.
அப்பா சரியாக உள்ளார்.
அது சரி ஜூலியன், ரொம்ப ஆச்சரியம். பொதுவா லாஜிக்கல் திங்கிங் உங்களுக்கு நல்லா அமையறது அப்படின்பது வழக்கம். கணித பரீட்சையில என்ன நடந்தது?
தான் தெரியல, அது பொதுவான் கணிதம் தான். அதாவது அங்கே திடீர்னு சில எழுத்துக்கள் ஆனால்
ஒரு நிமிஷம் ஜூலியன், நம்ம இப்ப அப்பாவோட செல்றோம்.
முதல்ல திடீர்னு குளார்ஃபிக்காபில ஏவே நீங்கள் அப்புறம் இந்த பாடத்துல மிஷி வந்து இப்போ இந்த சிக்கல்களை கொண்டுள்ளீர்கள் அப்படின்னு கேட்க நிஜமா தோணுகுது. ஒருவேளை ஹன்னா உங்களுக்கு உதவ முடியும். ஆமே, எண்கள் அது கூட கணிதத்துக்கு அவரே நல்லவன் இல்லை. அவன் வந்து எப்படி எனக்கு உதவுவாரு? மேடம், எனக்கு உதவி தேவையில்லை. கணிதம் தற்போது கொஞ்சம் விசித்திரமாக உள்ளது. என்னால் வந்து அதில் இப்பொழுது எழுத்துக்கள் உள்ளன. ஆனா
ஏய், அதை நான் கேட்டேன் ஜூலியன். பாருங்கள், கணிதம் முற்றிலும் அது சிரிப்பு விஷயம் இல்லை. மேலும் நான் கணிதத்தில் மோசமாக இல்லை. நான் உண்மையில் சற்றே நல்லவனாக மாறிவிட்டேன். மற்றும் ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லலாம். நான் என்ன இதுவரை கணிதத்தில் ஐந்து மதிப்பெண் எழுதவில்லை. அதனால் நீ விரும்பினால் நான் உனக்கு உதவ தயார். அதன் பின் நாம் பார்க்கலாம் உண்மையில் கணிதத்தில் யார் சிறந்தவர் என்பதை.
நீங்கள் என்ன என்ன பயிற்றுவிக்க முடியுமா என்பதை நான் சந்தேகிக்கிறேன். அணிய திறன் எழுத்துக்கள் என்பது முற்றிலும் அர்த்தமற்றதாக உள்ளது.
பார் ஜூலியன், நாம் அறிவோம் என்று தற்போது அது உங்க பிடித்த பாடம் இல்லைங்கிறது நாங்க அறிவோம்.
அம்சமாக செய்யுங்கள்.
ஆனா சரியான உதவியோட இங்க ஸ்விஷ்வில் மேம்பாடுகளை காணக்கூடும். எனவே ஹன்னா உங்களுக்கு உதவ விரும்புவது உண்மையிலேயே ஒரு அருமையான யோசனை என்பதை நான் நினைக்கிறேன். வார்க்க ஜூலியன், பராசி பண்ண அவளுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கவும்.
ஜூலியன் கணித உன் பயிற்சி அது ஒரு மான்கள் மற்ற சமன்கள் அல்லது எழுத்துக்கள் பற்றி மட்டுமல்ல, பிரச்சனைகளை தீர்ப்பது மற்றும் தார்க்கிகமாக சிந்திப்பது பற்றியும் ஆகும். மேலும் நேரத்தில் லெஸ் அண்ட் எனக்கு நாங்கள் ஒரு ஃப்ரீ திரும்ப ஃப்ரீ அது நீங்க பயந்து அதுல முயற்சி பண்ணா அதுல இருந்து விரைவில் மீண்டு வருவீங்க.
அந்த உங்களுக்கு சளிகா இருக்கிறது போலுள்ள.
எனக்கு ஒரு யோசனை உள்ளது ஜூலியனே. நாம் ஒரு உடன்படிக்கை செய்யலாம். ஒரு வாரம் நான் உனக்கு கணித பயிற்சி அளிக்கிறேன். அதன் பின் நீ இன்னும் நினைக்கிறாய் என்றால் காத்திரு. அது எந்த அர்த்தமும் இல்லைன்னா உனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தருகிறேன். சரி,
திபல்ல எதுக்கின்றேன். நீங்கள் இப்படி கருத்து எந்த ஃப்ரெஞ்சு அப்படிங்க அப்படி பண்ண முடிஞ்சா எங்க ஒரு உண்மையிலேயே அந்த ஐஸ்கிரீமை சம்பாதிச்சு கொண்டீர்கள்.
எல்லாம் சரி குழந்தைகள், இது எனக்கு ரொம்ப நல்லதா இருக்குது. துள்ளி ஜூலியன், நீ ஹன்னாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். பஸ் உன்னை சேர்ந்து உழைக்கணும். மட்டுமல்ல ஹன்னா, நீயும் அவளை நேசிக்க உண்மையில் விரும்புவதாக இருக்கணும். ஜூலியனுக்கு கணிதத்தில் ஏதோ ஒன்றை கற்றுத்தருவது புரிந்துக்கிட்டீங்களா? ஓ, அண்ட் இப்ப நான் ஒரு தற்காலிக தீர்வை கண்டுபிடிச்சதால் நான் உண்மையில் நிம்மதியாக உள்ள. நாம் சுழற்சி அடைகிறோம். பார்க்கலாம் என்ன நடக்கும்.
இது நக்கி
சரி ஜூலியன், அப்போ கணித தனிப்பாட வகுப்பு ஆரம்பிக்க போறோம். ஆனா நாம் தொடங்கும் முன் நீ கணிதத்தை ஏன் அவ்வளவு கடினமாக கண்டு கொள்கிறாய் என முதலில் சொல்லுங்கள்.
இதை பத்தி என்ன பதில் சாகிறேன் பண்ண நாத்தம் வேல்றியா பிரச்சனை நம்ம இப்ப சமன் பண்ண முயல்வோம் அப்படின்னு பலேசிக்கிறாங்க பாஷின ஒல்சிஷ். அது கணிதத்தையும் அதுல உள்ள கூட்டலையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். மைனஸ் செவன் நம்ம பெருக்கல் முன்னங்க பக்கத்துல பத்தி இப்போது அந்த எழுத்துக்களோட அது அவங்க பண்ண மாற்று பந்த நான் முழுவதுமா புரிஞ்சு கொள்ளல.
ஆம் ஜூலியன், இப்ப ஏற்கனவே ஒப்புக்கொள். நான் இப்ப உனக்கு தனிப்பாடம் கொடுக்கிறேன். எனவே உனக்கு உண்மையிலேயே ஏதாவது கற்றுத்தர முயற்சிக்கிறேன். எனவே கண்டிப்பா நான் உனக்கு சொல்ல முடியும் ஒன்னு, அது முழுமையா சாதாரணம் ஜூலியன். அதாவது கணிதம் தன்னை தானே கட்டமைக்கிறது, புரியுதா? அதாவது நீ முதல்ல அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டா
ஒரு விதமான அர்த்தம் உண்டு. நாம் இப்போது மெதுவாக தொடங்கலாமா? நான் இப்போது கணக்கை மட்டுமே முழு நாளும் செய்ய விரும்பவில்லை.
நிச்சயமா அர்த்தம் உள்ளது ஜூலியன். நான் கணிதம் மூலமா இது ஒரு புதிர் போல உள்ளது, அது தீர்க்கப்பட காத்திருக்கிறது. ஆனால் சரி, நாம் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டோம். மொஸ்தில் மெதுவா மற்றும் மிக மிக எளிது. அது எவ்வளவு
ஓ மேன் ஹன்னா, என்ன இது உண்மையிலேயே அவன் தீர்க்கமா? இது முற்றிலும் குழந்தைத்தனம். ஏழு கூட ஐந்து பன்னிரண்டு இது முக்கியமல்ல. சில இப்ப சமன் பத்தியே விஷயம் நம்ம நேம் சொன்னோம்லமா நம்ம இந்த இங்க வரணுன்னு.
ஆமாம் ஜூலியன், சரியானது. அமர்ந்து ஆழமாக ஒரு மூச்சு விடு மற்றும் வெளியே சுவாசிக்கவும். பின்னர் எல்லாம் ஸ்மிஷ் என்று சொல்லுவேன். நான் உன்கிட்ட சொன்னேன், நம்ம முழுமையா ஆரம்பிக்கிறோம், கட்டம் கட்டமா. சரி, மற்றும் ஆம், பன்னிரண்டு நிச்சயமா சரியானது. நன்றி. அடுத்த பணியோட தொடர்வோம். இன்னைக்கு நான் அதை ஆய்வு பண்ணுவேன்.
ஆம், சேத்த பைண்டிங்கில்.
சிக்ஸ் என்பது
சரியானது ஜூலியன். பார்க்கிறியா, நீ கணிதத்தை செய்ய முடியும். சரி, ஆனா இப்ப நாம் பெருக்கல் மற்றும் வகுத்தல் செய்வதை முயற்சிக்கிறோம். நாலு முறை என்ன? மூன்று மடங்கு.
அம் அன்னும் பூஜ்ஜியம் அதிகமாக எழுதுத மூன்று பன்னிரண்டு.
அருமை. நீ பன்னிரண்டை நான்கால் வகுத்தால் என்ன கிடைக்கும்?
இந்த வெளியான ஊர் இந்த வந்து ஒரு கடமையை வகுத்ததுடன் முரண்பாடாக உள்ளது. பன்னிரண்டு வகுத்தது நான்கால் மூன்று.
சூப்பர் ஜூலியன். அப்படியே இப்ப நம்ம கணிதத்தின் அடிப்படைகளை கற்றுக்கொண்டோம். அதாவது நம்ம கூட்டல் கழித்தலை பார்த்தோம், எடுக்கவும் பகிரவும். ஆம், சோ அசிப்புரசியல் மயிற்சியும் கற்றலுக்கான அடித்தளத்தையும் அமைக்கிறது. இப்ப ஒரு சிறிய சவாலை முயற்சிக்கலாம். ஜூலியன், நீங்க எனக்கு எட்டு கூட்டு ஐந்து என்னன்னு சொல்ல முடியுமா? ஃபெட்டஷ்ன முஷ்டிஃபி தட்டி அல் பிரிக்கும்.
சரி, ஒரு நிமிஷம். எனவே எட்டு முறை ஐந்து
நாற்பது.
அதை பிரித்து அந்த பிறகு இரண்டிலிருந்தும் பூஜ்ஜியத்தை நீக்க வேண்டும். அது ஹோ பின்னர் நாகர் மீது மீது இருக்கும்.
பார்க்க கணிதம் அப்படி இது எண்களுடனான விளையாட்டு போன்றது மற்றும் நீங்கள் அடிப்படை விதிகளை அறிந்தால் நீங்கள் எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியும். இது உண்மையிலேயே அற்புதமானது ஜூலியன்.
ஆம், அது தான். அது மட்டும் எனக்கு தெரியும். அதுதான் கலிப்பத்தில் இருந்தது இல்ல மழைவால. அது கண்டிப்பா சுவாரஸ்யமா இருக்குது. சில பிரச்சனைகள் உள்ளனவா?
ஆம், நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஜூலியன். அரா, நான் உனக்கு சொன்னது போல நம்ம சிறிய கட்டங்களில் தொடங்குகிறோம் மற்றும் நிச்சயமாக உனக்கு மேலும் பல பணிகள் உள்ளன. நாம் இப்படிதான் ஆரம்பிக்கிறோம். பின்னர் நீ அந்த கணித பரீட்சையில் ரொம்ப மோசமா பண்ற சமன்பாடுகளோட நம்ம தொடர்வோம். நான் கருதுறேன் இஸ்வெண்டிஃப்லா எட்டம நீங்க என்ன கற்கல அப்படின்னு வேணா உடனடியா பாக்குறோம். எப்பவும் நான் இப்பவும் விரைவில் ஒரு பேனா முன்பு காகிதத்தை எடுக்கிறேன். அதன் பின்னர் ஜூலியன், நான் உனக்கு காட்டுகிறேன். சமன்பாடுகளோட குறித்த பிரச்சனை நீ நினைக்கிற அளவுக்கு மோசமானதல்ல. நாம் சில எளியவைகளிலிருந்து தொடங்குவோம். நீ இந்த சமன்பாட்டை எப்படி தீர்க்க முயற்சி செய்வ அப்படிங்கிறத நீ எனக்கு விளக்க முடியுமா?
ஸோ மத்தி இந்த மாத்தி கந்திகிருஷ்ணர் பேசனம் அந்த எழுத்துக்கள் மீண்டும் இந்த மூளையை இது வந்து முடக்கி விடுகிறது. ஸோ இது கணிதத்துடன் வந்து என்ன தொடர்பு கொண்டிருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்ள முடியவில்லை.
கவலைப்படாதே, அமைதியாரு ஜூலியன். எனவே அதை படிப்படியாக கொண்டு செல்வோம். நீங்க அதை எளிதா நினைவில் கொள்ள ஒரு ட்ரிக்கையும் நான் காட்டுறேன். எனவே சமன்பாடு த்ரீ எக்ஸ் ஆகும், ஐந்து சர்க்க இருபது ஆகும். இங்க பார் ஜூலியன், இலக்கிய அண்ட் டேஷு என்ன எக்ஸா? அதாவது எக்ஸ் என்ற எழுத்து. ஆனா எக்ஸ் ஒரு எண் மட்டுமே என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நம்ம தேடும் அந்த சாவிகள் தான். இது ஒரு டிடெக்டிவ் விளையாட்டு போல இருக்கும்.
ஓ, அந்த எழுத்து உண்மையில் ஒரு எண். அது நான் ஒரு துப்பறியும் போலீசார்னு கருதி அவர் யார் என்பதை கண்டறிந்து கொள்ள வேண்டும். அது மிகவும் வேடிக்கையா இருக்குது.
குயட் ஜூலியன், வெள்ளவே நீ அதை புரிஞ்சுக்கிட்ட. எனவே நீங்க உடனடியா எழுத தொடங்கலாம். இட்டால் இந்த பஷ் தீர்க்கிறது மாதிரி கவனம் கேளுங்க. அதுக்கு முதலில் நம் சமன்பாட்டின் இரு பக்கங்களிலிருந்தும் ஐந்தை கழித்தெடுக்கிறோம். இது நம்மை த்ரீ ஸ்மோர்க் பஃப்டன்ட் ஆக்க விடுகிறது. நம்ம ஏன் இதை செய்கிறோம் என்று நீங்கள் கூற முடியுமா?
சரி, ஒரு நிமிஷம், நான் எழுதுகிறேன். எனவே நீ இப்போ பாத் நீதி போல பதினைந்தாக உள்ளது அப்படின்னா சொல்லினியா? மேடம் வெது நம் இர போகலும் கடிதத்தால் வெளியே வந்தது. வரணும் நம்ம ஏன் பந்தோன் ஒரு வேளை எக்ஸ் தனியே நிக்குமா?
ஆம், ஹரியானா பஷல் ஜூலியன், நல்லா பண்ணீங்க. இப்ப இது நம் த்ரீ எக்ஸ் உள்ளோம், பதினெட்டு ஆகும். அடுத்த அடியே நீங்க என்னன்னு நினைக்கிறீங்க? எக்ஸ் அதாவது ஒரு எண் கண்டுபிடிக்குமா?
சரி, இன்னொரு பக்கத்தி நம்ம அந்த இப்ப வேற ட்ரிபிள், அதாவது எக்ஸ் ஒருத்தர் மட்டுமே இருந்தால் மூணு அப்படியே நீங்கிவிட்டால் அந்த தனிமையை நான் அழிக்கலாம் இல்லையா? அவன்றை நம்ம எக்ஸ் ஐ ஐம்பது என காண்போம். ஓ காதிமிடஸ் நம்ம செயல்பாடு மேற்கொண்டோம். அதாவது நான் பதினைந்து எம் மைனஸ் மூணா? இல்ல, அங்கே மைனஸ் இல்ல. ரூ வழியா மூன்றால் பிரிக்கப்பட்டதா?
சரி ஜூலியன், நீ இரு பக்கங்களிலும் டூ ஆல் வகுத்து கணக்கிடணும். ஏனில் எக்ஸ் தற்போது மூணு சொர்ஸ் எடுக்கப்படுகிறது. அப்புறம் நாம பத்தின் ஐ த்ரீ ஆல் பகுக்கும் போது என்ன பெறுகிறோம்?
அந்த சரிதான் கோத்தஸ் பிசினஸ் மோஸ்த மூணு அது ஒரு நீ ஜாஸ்தி அது அஞ்சு ஆகும். அப்போ நான் இதை எழுதும்போது இங்கே எக்ஸ் அஞ்சு என்று இருக்குது. அது எக்ஸ் is நேரம் இதாகி விட அது பதில் எந்த ஒரு இந்த புடியன்.
சூப்பர் ஜூலியன், நீ அது கீர்த்தியில் புரிந்துகின்றுள்ளாய். பாருங்கள், கிறிஸ்தம் அவ்வளவு விஸ்திரமானதல்ல, மாறாக அது எளிது. சரியான படிகளை பின்பற்றுவது ஒரு கேள்வியின் விஷயமே. எனவே எப்போதும் அதை படிப்படியாக செய்ய நினைவில் கொள்ளுங்கள்.
சரி, அப்ப நான் இந்த புரிஞ்சுக்கிட்டல இந்த துறைகளை நாம் இன்னும் பண்ணலாமா?
பை டிசாமி உனக்கு மேலும் புஸ்திர்கள் இருக்கின்றன அல்லது கணித பயிற்சிகள். பல் சரி, இப்போது நாம் சிறிது கடினமாக மாறுவோம். இந்த சுட்டாய் நான் துணை கூசி பல்ல மாட்டேன். நீ அது சுட்ஸும் நீ பண்ண முடியும், அதுல எனக்கு நம்பிக்கை உண்டு. இந்த பிரச்சனையோட அறிவாயா உனக்கு எழுதி தருவது சிறந்ததுன்னு நினைக்கிறேன். வா, இப்பே எழுதிடுறேன். சோகன கைல ஏழு குறைந்தது சமம் ஒன்பது. ஹைட் நான் அதை எழுதி வைத்துள்ளேன். எனவே ஜூலியா, உனக்கு ஒரு நிமிஷம் நேரம் எடுத்துக்கோ. அமிட்டியா ட்ரைட்டு பாருங்க, நீங்க என்ன அடிகளை பின்பற்றுவீங்கல்ல அப்படின்ட்டு எக்ஸ் ஐ கண்டுபிடிக்க நம்மளால் அப்ச இங்க காத்திருப்பேன்.
சரி, நான் நான் மன்றத்தை பார்க்கிறேன். அதாவது ஃபோர் எக்ஸ் முதல்ல உள்ளது, அதாவது எக்ஸ் நான்கு முறை இருக்குது, ஏழு குறைந்தது.
தீன் டி சி முதல் பாடி தாட்டா நைவலி சாத்திகா அல்ல கேரிகா தி ஒரு பேக்ஸ்லிட்டி ஹுவல் வி காப்படும் மற்ற மறுபுறம் தொன்பது பிளஸ் ஏழு அது அந்த நம்ம பிளஸ் அது மடங்கு சமமாக உள்ளோம் அறுபது. மீண்டும் நான் தினத்தை வகுக்க வேண்டாம். அதாவது ஃபோர் ஆல் வகுக்க மற்ற கப்பியத்தை நான் ஃப்ரீயாக நான்காக பிரிக்கப்படுகிறது. அதாவது எக்ஸ் நான்கு. அண்ணா அண்ணா பாருங்க, இது சொல்ல.
ஃபைசியம். அருமை ஜூலியன், அது முற்றிலும் சரியானது. ஆ, உண்மையில் நான் உன்னை பற்றி சிறிது பெருமைப்படுறேன்னு சொல்லணும். நீ விரும்பினால் நான் இப்போது உனக்கு பயிற்சிக்காக சில சமன்பாடுகளை எழுதி தரலாம். பிறகு அல்லது நாளை நாம் தொடர்ந்து செய்வோம். முதலில் இது போதும் தான்.
இப்ப நான் புரிஞ்சுக்கிட்ட பிறகு நம்ம அதை பண்றோம். அதாவது இது என்ன பொருள் என்றும் இது புத்த ஸ்டெப்ல இருக்கிறதாகவும் இப்ப வெகு சந்தோஷமாக உள்ளது. எனவே மேலும் அதிகமானவற்றை கொடுங்கள். வாங்க வாங்க ஹே மக்களே, அது என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஓ ஜூலியன், நீ ஆன்மாவில் இருக்க ஆன்மாவில் யோசிச்சு நீ ரோப்ளாக்ஸ்ல ஒரு விளையாட்டை வென்றிருக்கிறியா? இல்ல ஃப்ரீகன் பாடல பார், நீங்க மீன் இன்னும் வந்து கொஞ்சம் கூடுதல் பயிற்சி தேவை போலும். அண்ணா எனக்கு ஸ்டீட் பண்ண கொடுத்தது போல. நீங்க அதை அதை மீட்டு மறந்துட்டீங்களா? ப்ளீஸ் வித் அடிஷன் தீத பிரச்சனைகளை பண்ண தேசனை எப்படி அதை திருத்திட்டா போயிட்டு வச்சுக்கிட்டல இப்போ என்ன செய்யணும்? அந்த கணித புதிர்களை, அதாவது சமன்பாடுகளை தீர்க்க முடியும்.
ஆம், நான் அதை முழு உள்ளத்தோடு ஒப்புக்கொள்கிறேன். அப்படி ஜூலியன் அடிப்படைகளை கற்றுக்கொண்ட பிறகு அது உண்மையில் ஒரு கேள்வியா மட்டுமே அவரும் மீதியையும் புரிந்து கொள்ளும் வரை. மேலும் நான் உங்களுக்கு சில மிக கடினமான சமன்பாடுகளையும் எழுதியுள்ளேன். அவர் அவற்றையெல்லாம் சரியாக தீர்க்க இறுதியில் கணிதத்தை புரிந்து கொண்டார். என் உதவியால்.
அட நீ வந்து நீல ஓய்வா புடிச்சிருக்கீங்கன்னா வந்தா நீ இதுல வந்து இவ்வளவு மகிழ்ச்சி அடையதும் என்ன மாதிரி ஹூஷி உல்லேசிக்குது. ரொம்ப பிள்ளை நான் வீசுறேன். மேலும் தெரியுமா, உதாரணமாக தீசஸ் நீங்க இப்போது உண்மையில இன்னும் சில ரோப்ளாக்ஸ் விளையாடலாம்.
ஓ, நான் இங்கு என்ன கேட்கிறேன்?
அது அற்புதமானது அன்புக்குரியவர்களே, நீங்க செய்வது வியக்கத்தக்கது. நாங்க உன்னை பற்றி உண்மையிலே பெருமைப்படுறோம். ஜூலியன், நீ இப்ப நீங்க கத்துக்கிட்டதை பாருங்க, அது புரிஞ்சு கொள்வீங்க. நீங்க விரும்பினால் நீங்க எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். விரும்ப வேண்டும் மட்டுமே. மேலும் ஹன்னா, உங்க சகோதரனுக்கு நீங்கள் அருமையாக உதவியதற்கு மீண்டும் நன்றி.
அது வைக்லாம் உனக்கு ஹன்றா மீண்டும் ரொம்ப நன்றி. அதுக்காக நான் இது விஷுவல் பண்ணிருக்க முடியாது. இது ரொம்ப அந்த பாஷைக்கு நான் மேலும் இது உனக்கு ரொம்ப குதூகலம் தந்தது.
ஆம், நிச்சயமா ஜூலியன். நான் சொல்லணும், இது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி அளித்தது. ஆம், உங்களுக்கு ஏதாவது கற்றுக் கொடுக்க மென்மையான வழிகாட்டி அளிக்க நானும் இதிலிருந்து சிறிது கற்றுக்கொள்ள முடிந்தது. நாம் கடைசியில் சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் உதவுவது இயல்பாகும்.
சரி, பட் நான் தீப் மிக அந்த டீச்சர் உண்மையா ரோபரேஷன் வயது காம்பத்தில் சொன்ன கடன் ஃபைன் பற்றி நாம் ஏற்கனவே அதை ஒப்புக்கொண்டது போல இருக்கும். எனினும் நான் இப்போது மேலே செல்கிறேன். மேலும் நான் சில மேலதிக பாடங்களையும் பார்க்க விரும்புகிறேன். தமிழ்ச்சி நான் கிடைத்திடும் மீண்டும் ஐந்து அப்படின்ற மதிப்பெண்ணை எழுத மாட்டேன்.
அவனுக்கு எனக்கு ஒரு விஷயமும் இல்லை. பெரிய விஷயம், நான் தற்போது ஜூலியன் வோகல் கணித டிடெக்டிவ்.
ஹே மக்களே, நான் எம்மா வோகல். நீங்கள் எங்கள் குடும்பத்தில இருந்து மேலும் கேள்விக்கு, அதாவது வோகல் குடும்பம் கேட்க விரும்பினால் அப்போ அப்போ ஸ்பாட்டிஃபைல் பாருங்கள் அல்லது ஐடியூன்ஸ் அல்லது அமேசான் மியூசிக்கில் வாருங்கள். ஏனெனில் அங்கு நீங்க காணலாம். இந்த அருமையான பிரகடனங்களை உனக்கு காட்டுகிறேன். நம்பு என், அவை உண்மையில் மிகவும் குளிர்ச்சியானவை. ஆம், அவர்களை கேளுங்கள், மகிழுங்கள்.